ஓசூர் வழக்கறிஞர் நீதிமன்ற வளாகத்தில் அருவாளால் தாக்கப்பட்டதன் பின் தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்களை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் வைத்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களின் கோரிக்கைகள் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதல்கள் அவ்வப்பொழுது நாடு முழுவதும் ஆங்காங்கே நடந்தேறி வருகிறது. வழக்கறிஞர்களின் தொழில் பல நேரங்களில் குற்றவாளிகளுடன் நெருக்கமான சூழலில் அவர்களுக்கு சட்ட உதவிகள் வழங்கும் விதமாக அமைவதால் குற்றவாளிகளால் தாக்கப்படும் சூழ்நிலைகளுக்கும் உள்ளாகும் நிலை உள்ளது. வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதை தடுக்கும் விதமாகவும் தாக்குபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்க வழிவகை செய்வதற்கு சில மாநிலங்கள் சட்டங்களை நிறைவேற்றியுள்ளன. எடுத்துக்காட்டாக ஓசூர் அருகே உள்ள கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரை வழக்கறிஞர் ஒருவரை தாக்கும் குற்றவாளி குறைந்தது ஆறு மாதங்கள் முதல் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனைக்கு உட்படுவார். தண்டத்தொகையாக ரூபாய் ஒரு லட்சம் வரை நீதிமன்றங்களால் விதிக்க இயலும். வழக்கறிஞர் ஒருவரை கைது செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டால் வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அவர் சார்ந்துள்ள வழக்கறிஞர் கூட்டமைப்பின் தலைவர் அல்லது செயலாளருக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் ஓசூரில் இன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீதிமன்ற வளாகத்தில் வாயில் முன்பு கூட்டமைப்பின் மாநில தலைவர் நா மாரப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓசூர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஆனந்தகுமார் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும், இந்திய அளவில் வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய புதிய சட்டத்தை மத்திய அரசு இயற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய கூட்டமைப்பின் தலைவர் மாரப்பனிடம் ஊடகவியலாளர் ஒருவர் தனிப்பட்ட பகையினால் நடைபெற்ற இந்த தாக்குதலை பொது தாக்குதலாக எடுத்துக்கொண்டு போராட்டங்கள் தேவையா என வினவினார். அதற்கு பதில் அளித்த மாரப்பன் அவர்கள்,
சார், இப்போ வந்து உயர்நீதிமன்றம் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கு. இது வந்து பர்சனலா வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற வெஞ்சன்ஸ் நடந்த தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க, யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இதுவரை நடைபெற்ற மருத்துவர் தாக்குதலாகட்டும், டீச்சர் தாக்குதலாகட்டும், அதில் மட்டும் தனிப்பட்ட தாக்குதல் அல்லவா? வழக்கறிஞர் ஏன் புறக்கணிக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. வழக்கறிஞர் தாக்கப்பட்டால் அது தனிப்பட்ட நபர், யாரோ வேறொருவர் தாக்கப்பட்டால் அது சமுதாய கருத்துள்ளது. நான் மருத்துவரை குறை சொல்லவில்லை, டீச்சரை குறை சொல்லவில்லை. ஏன் எங்களை புறக்கணிக்கிறீர்கள்? வழக்கறிஞர் சமுதாயம் ஏன் புறக்கணிக்கப்படுகிறது? இந்த சமுதாயத்தை காப்பாற்றக்கூடிய நாங்கள், வழக்கில் இருந்து இந்த அரசியல்வாதிகளை காப்பாற்றக்கூடிய நாங்கள், ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தரத்தை உயர்த்திட நாங்கள், சுதந்திர போராட்டத்திற்கு போராடிய நாங்கள் தற்சமயம் ஏன் புறக்கணிக்கப்படுகிறோம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.